ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். இந்த கண்ணனை கன்றின் பின் போக்கியதை எண்ணி யசோதை வருந்துதல் அதே பாசுரம்தான். இப்படி இருக்கு பாசுரம். பற்று மஞ்சள் பூசி பாவையரோடு பாடியில் சிற்றில் சிதைத்து எங்கும் தீமை செய்து திரியாமே கற்று தூளியுடை வேடற்கானிடை கன்றின் பின் எற்றுக்கு என் பிள்ளையை பூக்கினேன் எல்லே பாவமே. பற்று மஞ்சள் பூசி பாவை மாரோடு பாடியில் சிற்றில் சிதைத்து எங்கும் தீமை செய்து திரியாமே கற்று தூளியுடை வேடற்கானிடை கன்றின் பின் எற்றுக்கு என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. பாடியில் முதல் வரியில் கடைசியில் இருக்கா அந்த திருவாய்ப்பாடியில் பற்று மஞ்சள் பூசி, இது கொஞ்சம் விசேஷமான அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம. திருவாய்ப்பாடியில் கிடைப்பெண்கள் மஞ்சள் அரைத்தால் இது பற்றும் இது பற்றாது. பற்றும்னா என்ன, நம்ம உடம்புல அந்த வண்ணம் நிற்கும் நிற்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கண்ணனுடைய கரிய திருமேனியில் பூசி பார்ப்போம். எல்லாருமே எல்லா பெண்களுமே தனித்தனியாக கண்ணாவா கொஞ்சம் உடம்புல மஞ்சள் பூசி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொண்ணும் குளிக்கிற போது இப்படி டெஸ்ட் பண்ணுமா. அதான் அர்த்தம். மஞ்சள் பூசி குளிப்பதற்கு முன்னால் மஞ்சளை அரைச்சி கண்ணனுடைய உடம்பில் தடவின அப்புறம் தான் தெரியுமா அவளுக்கு இந்த மஞ்சள் வண்ணம் உடம்பில் நிற்கும் நிற்காதுன்னு. அதை பரீட்சை பண்ணி பார்க்கறதுக்கோசரம் கண்ணனை கூப்பிடுவாளாம். அதான் அர்த்தம் பற்று மஞ்சள் பூசி அப்படி ஒவ்வொரு பொண்ணும் பண்ணுவாளாம். அதே மாதிரி பாவை மாரோடு சிற்றில் சிதைத்து, சிற்றில் சிதைத்து அவ கட்டின சின்ன வீடுகள் மணல் வீடுகளெல்லாம் சிதைத்து எங்கும் தீமை செய்து எல்லா இடத்திலும் தீங்குகள் செய்து பாவை மாரோடு திரியாமை, பெண்களோடு தெரியாமல் கண்ணன் இருக்கணுங்கிறதுக்காக. புரியுறதா? பாடியில் ஆயர் பாடியில் பற்று மஞ்சள் பூசி, அது ஒரு காரியம் ஆச்சு. அது ஆயர் பெண்கள் செய்கிற காரியம். அவன் சிற்றில் சிதைத்து அவள் கட்டின மண் வீடுகளையெல்லாம் சிதைக்கிறது, இது கண்ணன் செய்கிற காரியம். இது மாதிரியாக பாவை மாரோடு முதல் வரியில் இருக்குது. தீமை செய்து திரியாமை, அவர்களுக்கு தீங்கு செய்து அங்கும் இங்கும் திரியாமல் இருக்கட்டுமே, நல்ல காரியம் ஆகட்டும் சொல்லிட்டு கண்ணனை நான் என்ன பண்ணேன், கற்று தூளியுடை, கற்றுத்தூளியுடை, கற்றுனா கன்று, கன்றுகள் ஓடுவான், ஓடுற போது எழுகிற தூளினா டஸ்ட்டு, அந்த தூள், அது அந்த தூள் இருக்கான் காட்டில். இந்த கன்றுகள் ஓடும்போது எழுகின்ற துகள்கள் இருக்கிற காணம். கற்று தூளி உடை வேடர்கானிடை, வேடர்கள் இருக்கின்ற காட்டினிடையே நான் என்ன பண்ணேன், கன்றின் பின் எற்றுக்கு என் பிள்ளையை போக்கினேன். கன்றுகளை மேய்த்து வா என்று எதற்காகத்தான் என் பிள்ளையை போக்கினேன். எல்லே பாவமே, ஐயோ பாவமேன்னு தானே தனக்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். புரியுறதா உங்களுக்கு? அதாவது ஆய்ப்பாடியில் பாவையரோடு சேர்ந்து கண்ணன் இங்கும் எங்கும் தெரியாமல் இருப்பதற்காக கன்றுகள் ஓடுவதனால் எழுகின்ற துகள்களும் வேடர்களும் இருக்கிற காட்டுக்கு கன்றுகளை மேய்ப்பதற்காக என் பிள்ளையை ஏன் தான் போக்கினேன் அப்படின்னு அர்த்தப்படும். ஏதாவது பாசுரம் பொதுவான அர்த்தம். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். பற்று மஞ்சள் பூசி பாவையரோடு பாடியன் சிற்றில் சிதைத்து எங்கும் தீமை செய்து திரியாமை கற்று தூளியுடை வேடற்கானிடை கன்றின் பின் எற்றுக்கு என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.